எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து உள்ள சிக்கி இருக்குது, எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க.
இன்னைக்கு வந்திருக்கிறது கோயம்புத்தூருங்க. கவர்மெண்ட் போரு. அப்புறம் தண்ணி ஓடலின்னு அவங்க மேலே கழட்டியிருக்காங்க. ஒரு மூணு பைப்பு, அதாவது ஒரு 60 அடி மேலே வந்துட்டு அப்புறம் motor மேலே வரலைங்க. இதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். இது வண்டியெல்லாம் கொஞ்சம் நிறுத்துறக்கு இடங்கோடு. மேலே வேறு லைன் போகுது, ஹெச்டி லைனு. இந்த பூரா குழி பறிச்சல களிமண் காடு.
அந்த பக்கம் கொட்டு மணி.
திரும்ப வண்டியெல்லாம் செட் பண்ணிட்டு காட்டுறோம். என்ன பிரச்சனை ஆகுதுன்னு பார்க்கலாங்க. மெதுவோடப்பா, இறங்குனாலும் இறங்கு, மெதுவாக விட்டு பாரு. மெதுவாக போ, அது பூரா கொட்டுமண்ணு பொத பொதன்னு போகுது பாரு. வண்டியே சேஸ் வரைக்கும் இறங்கிரு. ஓய் போச்சு போச்சு. வண்டி நிறுத்தி வச்சாச்சுங்க. எத்தனை அடி மாட்டிக்குது இல்லைன்னா ரோப் லைனுக்கு போயிருப்போதுன்னா
இல்லை, இழுத்து டைட்டு.
அது கேசிங் பைப்பெல்லாம் உடஞ்சி கிடக்குது. 5-6 கேசிங் தெரியுதே.
அது ரெண்டு மூணு இது பீஸை உடஞ்சிருக்கு.
இல்லை ஒவ்வொன்றா சொறி சொறி விட்டுருப்பாங்க இருக்குது. போகிற எத்தனை அடின்னு தெரியல, எத்தனை அடிக்கு மாட்டிக்குன்னு தெரியல. பைப் தூக்கி மாட்டினா ஏன் என்னாச்சு மணி? பாருங்க முரு, வருதுவா வருதுவா. ஓட்டு ஓட்டு மேலே ஓட்டிக்கோ. மாட்டு சாமி. பைப் வழி கழுவி விட்டையா? ஓட்டு மேலே ஓட்டு. போ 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 போ, கிளாம் கழட்டி விட்டு போ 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 போ. ரிலீஸ் ஆயிடுச்சு motor மேலே.
water
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? கப்ளிங் இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு கீழே இருக்குன்னு ஒரு
2 அடிக்கு
2 அடி கீழே இருக்குன்னு ஒன்றும் பண்ண முடியாது. 2 அடி கீழே இருக்குது. அவ்வளோ தூரத்துக்கு சாக்கி வைக்க முடியுமா? மாஸ்டர் மேலே இருக்காது ஒன்றும் இல்லாட்டி.
ஆமாம்,
2 அடி சாக்கி மேலே வராது.
2 அடியில் சாய்க்கு மேலே.
ம்
2 அடி இல்லை, இப்படி நிற்குமா? அப்புறம்
சரி, கிளாம் போட்டு விடுங்க.
பைக்கெலாம் போடணும்.
தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து.
இதை அவுத்துடியா.
கேட்கலாம் போட்டு நிறுத்தினா அப்புறம் மாஸ்டர் மேலே ஏற்றிட்டு அந்த ரோப் உருவி கட்டியே கூட வச்சுருந்துருக்கல. ரிலீஸ் ஆகி ஒரு 5-6 அடி மேலே வந்திருக்குதுங்க. அந்த மேலே இருக்கிற பைப் நாம் மாட்டினது. அப்புறம் இப்போ ரிலீஸ் ஆகி இந்த பைப் மட்டும் மேலே வந்திருக்குதுங்க. நம்ம வண்டியில் கொஞ்சம் லோடெல்லாம் அதிகமாக கொடுத்து இழுக்க முடியுங்க. டபுள் ரோப் போட்டு இழுக்க முடியும்.
அதான் அந்த கிரீனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வேலையும் அதெல்லாம் பூரா லேத்தில் வேலை செய்யணும்னா கடைச்சி தான் போடணும்.
இறக்கணும். பைப் ஒரே செவனாக போடு மணிப்பா.
ஆமாம்,
பைப் இன்னும் இந்தல போடு. இங்கே வளைஞ்சிட்டு கிடக்காம இந்தல தள்ளி போடு.
பூரா எல்லாமே நாங்கள் மேனுஃபேக்சர் எல்லாமே நாங்கள்
அப்படி போடு. அந்தாலும் மறைக்க தானே போட்டு வை. செவனாக போடு பைப்பை, வளைஞ்சிட்டு கிடக்காம போடு. செவனாக போடு பைப்பு, இப்படி போடு.
பூரா நாங்கள் உட்காந்து ஒர்க் ஷாப்பில் உட்காந்து பண்ணுறோம்.
அப்படி செவனாக போடு. அந்தாலும் மறைக்க தானே போட்டு வை.
ஆ சரி, நான் அனுப்பிச்சுட்றேன். வேலை முடிச்சுக்கிறேங்க. ஆ சரி சரி சரிங்க, அனுப்பிச்சுட்றேன்.
அந்த ரெண்டு பைப்பையும் எடுத்து இந்த தலையை போடு.
ஓகேங்க, கொடுங்க.
வந்திருக்குண்ணா
36
36 பைப்பு வந்திருக்குது 20 அடியிலே. இப்போ இந்த போரில் motor மேலே வரப்போகுதுங்க.
36 ஒரு 10.
இந்த கேசிங்கில் முட்டுதா?
ஆமாம்,
எண்ணெய் உடக்க
அப்படி திருப்பி விட்டு கேட்டு கேசிங்கோட தூக்குது.
ஓ, ரொம்ப போட்டு லோடு
கேபிள் கட்டி வைண்ணா, கேபிள் கட்டி வைங்க. கட்டாக இருக்க வேண்டாம், ஒரு மேலே வந்துட்டு கேசிங் பிடிச்சிட்டு வருது. பெரிய motor, அப்படியே பெரிய motor.
வீடியோ
2-3 விட்டு விட்டால் கேசிங் போய் போட்டால் வச்சுருக்காங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
V6 மோட்டருங்க.
எங்கே போட்டுட்டு அப்புறம் என்ன?
பார்த்து எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு வந்தது வேலை முடிஞ்சதுங்க. நன்றி, வணக்கம் அனைவருக்கும். ஏதாச்சும் இந்த மாதிரி போர் motor உள்ளே விழுந்தது, உள்ளே சிக்கினது ஏதாச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். borewell கேமரா வச்சு பார்க்குறது இதெல்லாம் செஞ்சு தரேங்க. motor பம்பில் இந்த அளவு கிடக்குது, அதை எடுத்து போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தால் மாட்டோனுங்க. நீ இது வந்து அவங்க மெக்கானிக்கல் வந்து திரும்ப ஃபிட் பண்ணிக்குவாங்க. எங்கள் வேலை முடிஞ்சதுங்க. நன்றி, வணக்கம்.